மேசராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறானா அவனுக்கு சுக்கிரன் உச்சத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் மேசராசிக்காரங்களுக்கு ஏங்க இவ்வளவு கஷ்டம், குறிப்பா பணத்துல இவ்வளவு நெருக்கடி ஏங்க அப்படின்னு கேக்குறீங்க. காரணம் நீங்க தாங்க, உங்க குணம் தாங்க இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ தப்புனா தப்பு தான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசிடுவீங்க. உங்களை ஒருத்தன் பஞ்சாயத்துக்கு கூட்டு போறானா ரெண்டு பக்கத்துல எங்க நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்க கூட்டு போறவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்க எப்பவுமே வந்து கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம் வருது. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சு வைக்கிற காலத்துல மேசராசிக்காரங்க எல்லாருக்குமே கொடுத்து செலவு செய்யறாங்க. அப்படி மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் இவங்களுக்கு நைட்டு நிம்மதியா தூக்கமே வரும். பணம் வரதும் தெரியாது, போறதும் தெரியாது. இப்ப கூட உங்ககிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குது அப்படின்னா உடனே அதை மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்க வந்து ஹெல்ப் பண்ணிடுவீங்க. நீங்க மற்றவங்களுக்கு செலவு பண்றதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. என்ன பிரச்சனைனா பணம் நிலையா நிக்க மாட்டேங்குது உங்க கையில. பணத்தை நீங்க தண்ணி மாதிரி செலவு பண்றது யாரு யாருன்னு பார்த்தா அது வந்து மேசராசிக்காரங்க தான். பணத்தை சேமிச்சு பழகுங்க, உங்க கடன் பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து குரு பகவான் வக்கர நிவர்த்தியால் ஆகிறதுனால உங்க வாழ்க்கையில புதிய மாற்றம் நல்லது எல்லாமே வந்து நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்கர நிவர்த்தியால மேசராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட மலையில் நனைய போறீங்க. அது என்ன சாமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்களா? இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால சமூகத்துல நல்ல நட்பு கிடைக்கும். மேசராசிக்காரங்களுக்கு எந்த இடத்துக்கு போனாலும் அங்க இருக்கிறவங்க ஈஸியா வந்து நட்பா மாறிடுவாங்க. பேச்சு திறமையால எல்லாரையுமே தன் வயப்படுத்தக்கூடிய நபர்களாக வந்து மேசராசிக்காரங்க இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிடு அப்படின்னு உங்க முன்னாடி வந்து நிக்க போறாங்க. கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கி ரொம்ப நாட்களாக வந்து பணத்தை திருப்பி தராம இருந்தவங்க கூட உங்க கடனை வந்து திருப்பி தர போறாங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்க பெயரும் புகழும் படிப்படியாக உயரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கூட கிடைக்க போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் இதுவரைக்குமே எதுவுமே நடக்காம இருந்திருக்கும். திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே நடக்க போகுது. சிலர் புதுசா வந்து தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரப்போகுது. சேமிப்பு உங்களுக்கு இந்த முறை வந்து உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் மறைய போகுது. நீங்க கூலி வேலை செய்யறீங்களோ, பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, எது எப்படியோ உங்களுடைய பேச்சில் வந்து கொஞ்சம் நிதானமா இருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அதிகமா இருக்க போகுது.
உங்களுடைய நண்பர்களே உங்கள் மீது பொறாமை கொள்ளக்கூட வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. எல்லா விஷயத்தையும் ரகசியமாக வச்சுக்கோங்க. யார்கிட்டையுமே வந்து மேக்சிமம் ஷேர் பண்ணாதீங்க. அதாவது உங்களுடைய பர்சனல் விஷயம் எதா இருந்தாலும், உங்களை நீங்கள் தொழில் தொடங்கதாக இருக்கட்டும், உங்கள் பண விஷயமாக இருக்கட்டும், ஒரு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எதா இருந்தாலும் உங்களுடைய பர்சனலாக வச்சுக்கோங்க. அது வந்து பெருசாக யார்ட்டையுமே நீங்கள் ஷேர் பண்ணாதீங்க. குருவோட பார்வை இருக்கிறதுனால வேலை தேடுபவர்களுக்கு உங்க தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சு இழுபறியா இருக்கக்கூடிய கேஸ் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை வந்து கிட்டத்தட்ட வந்து பங்காளி சண்டை இந்த மாதிரி சொத்து பிரச்சனை நிறைய தகராறு இருக்கும். எல்லாமே வந்து விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழில் வெற்றி வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சனி பகவான் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் வந்து பல வழிகளில் வரும். தொழில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள், நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய இனி இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நீ வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். நான் இந்த கம்பெனிக்கு வந்து மாடா உழைக்கிறேன், அஞ்சு வருஷமா இங்கே ஒரே கம்பெனியில் குப்பை கொட்டுறேன், எனக்கு வந்து சம்பளமும் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, நான் எனக்கு ஒரு வேற போஸ்டிங்கும் மாற்றி தர மாட்டாங்க, நான் வேற கம்பெனிக்கு போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய சம்பள விகிதம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உயர்த்தி தர போறாங்க. மதிப்பு மரியாதை கிடைக்கும், அந்தஸ்துல உயர்வு, எதிர்பார்த்த பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே உங்களை தேடி வந்து சேரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாம சிலர் வந்து புதுசா வந்து தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் வந்து நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்கள்ல வந்து உங்க தொழிலில் வந்து அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். மேசராசிக்காரங்களுக்கு சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில அதிகமாகவே இருக்கு. மேசராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கல்ல போய் மாட்டிக்கிறாங்க. எதுவுமே புரியாம எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில மட்டும் இவ்வளவு சிக்கல்கள் வந்துகிட்டு இருக்கு, தேவையில்லாத பிரச்சனையிலையும் குழப்பத்திலையும் போய் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை வருது அப்படின்னு மனதளவுல அதிகமாக வந்து காயப்படக்கூடிய நபர்களாக வந்து மேசராசிக்காரங்க இருக்காங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கையில தோல்விங்கிறது கடந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ரொம்பவே வந்து அதிகமாகவே இருந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனையில போய் நீங்களே போய் மாட்டிக்கிறீங்க. மே மேசராசிக்காரங்க வாழ்க்கையில நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்கு. ஆனா என்னோட வாழ்க்கையில எப்பதான் வந்து எனக்கு வந்து நிம்மதியா இருக்கேன் இருக்க போறேன், நான் எப்ப மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நிம்மதியா வாழ போறேன் அப்படின்னு புலம்பிக்கிட்டே அதிகமா இருக்காங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாவே இருக்கு. எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடன்ல இருந்து மட்டும் வெளியவே வர முடியல அப்படின்னு அதிகமாக வந்து புலம்பிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல அந்த கடன் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள எல்லா கடனையுமே நீங்க வந்து கட்டி முடிக்க போறீங்க. மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க இப்ப போய் யார்கிட்ட கேட்டாலும் குறைஞ்சது ஒரு மூணு லட்சம் கடன் இருக்குன்னு கம்பல்சரி சொல்லிடுவாங்க. ஏன்னா அதிகமாக வந்து ஆடம்பரத்தை நோக்கி போற நபர்களும் இவங்க தான். அதிகமாக காசை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து பெரும்பாலும் மேசராசிக்காரங்க தான். காசை வந்து கணக்கே பார்க்க மாட்டாங்க. ஃபுல்லாக காசை ஃபுல்லாக எவ்வளோ செலவு பண்ண முடியும் பண்ணிட்டு கடைசியில் வந்து கடன் பிரச்சனால மாட்டிக்குவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து காசை வந்து எவ்வளவு சிக்கனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சிக்கனம் பண்ணுங்க. தேவையில்லாத இந்த மது பழக்கங்கள், தீ தவறான தீய பழக்க வழக்கங்களை போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பணம் வந்து அதிகமாக விரைய செலவு ஆகுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த தவறான தீய பழக்கங்கள் இருந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே வந்துட்டு ஃபேமிலியோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. குடும்பத்தினுடைய அப்பதான் வந்து குடும்பத்துல ஃபேமிலி வந்து நல்லா வந்து நிம்மதியா இருப்பாங்க. மேசராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்கு. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி கஷ்டங்கள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. மேசராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண்கலங்க கூட மாட்டீங்க. மேசராசிக்காரங்க தோல்வியை வந்து ஏத்துக்கவே மாட்டாங்க. இவங்க வாழ்க்கையில ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அதற்குண்டான முயற்சிக்கு மேல முயற்சி எடுத்துட்டே இருப்பாங்க. எப்படியா ஜெயிச்சே ஆகணும். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறாங்க அப்படின்னா அது நாலு வருஷம் அஞ்சு ஆனாலும் சரி, அஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, கண்டிப்பா நான் கவர்மெண்ட் எக்ஸாம் வாங்கியே ஆகணும்னு சொல்லி அதற்காக எஃபெக்ட் போட்டு கடைசியில் வேலை வாங்கிடுவாங்க. அதே மாதிரி ஐடி ஜாப்பாக இருந்தாலும் சரி, வேற பிரைவேட் செக்டர்ல ஒர்க் வாங்குறதாக இருந்தாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தைரியமா இருக்கிறவங்க தான் வந்து மேசராசிக்காரங்க. நீங்க முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே முழுக்க முழுக்க உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு மேசராசி இந்த முறை அமைஞ்சிருக்குது. எல்லாருமே நம்பி நம்பி ஏமாற்றம் அடைகிறீங்க. இனிமேல் அந்த ஏமாற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்காது. உங்க வாழ்க்கையில தொலைச்சது எல்லாமே வந்து திரும்ப பெற போறீங்க. மேசராசிக்காரங்க எல்லா இடத்துலையுமே வந்து அவமானப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க. எல்லார் முன்னாடியும் வந்து தலை குனிஞ்சு நிக்கிறதா இருக்குது. யாருமே வந்து எனக்காக இல்லை, எல்லாத்தையுமே இழந்துட்டு நான் வந்து தனிமரமா நிக்கிறேன். முக்கியமா எனக்கு பிடிச்ச உறவுகளை நான் வந்து இழந்திருக்கேன். எதுக்கு சாமி மேசராசிக்காரங்களை படிச்சீங்க? எல்லார்ட்டையுமே வந்து அவமானப்பட்டு துன்பப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு தான் வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்களா அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடிய நபர்களாக வந்து மேசராசிக்காரங்க இருக்காங்க. நிறைய குழப்பமும் நிறைய பேர் மேல அதிக கோபமும் இருக்கு. ஆனா யாரிடமே வந்து இதை வந்து வெளிக்காட்ட முடியல. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல தெய்வ சக்தியால உங்க வாழ்க்கையில ஒரு அதிசயம் ஒண்ணு நடக்க போகுது. சொந்தக்காரங்க உங்களை பத்தி புரளி பேசுற அளவுக்கு உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறீங்க. அதாவது என்னடா இது இவ்வளவு கீழே இருந்தா திடீர்னு இவ்வளவு செல்வ செழிப்போட வளர்ந்துட்டானே அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து பொறாமைப்படக்கூடிய நாள் வந்து வெகு விரைவில் கிடையாது. அவ்வளவு இரண்டு மூணு மாதங்களே உங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமா இருக்க போகுது. நீங்க மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க வரக்கூடிய பப்ளிக் எக்ஸாமில் நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்றதை கேட்கறதுனால உங்க வாழ்க்கையில நல்ல உயர்வை அடைவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் செலவுனால தான் வந்து நிறைய பேர் கடனில் சிக்கிக்கிறீங்க மேசராசிக்காரங்க. இப்போ குழந்தை குட்டி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு திடீர்னு உடம்பு சரியில்லாம போகும். உடம்பு ஹாஸ்பிட்டலுக்காகவே ஒரு பத்தாயிரம் ரூபாய் தனியாக வந்து சம்பளத்துல இருந்து ஒதுக்கி வைக்கிற மாதிரி தான் வந்து பெரும்பாலான மேசராசிக்காரங்க வீட்டில் இருக்குது. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போனால் ஐயாயிரம் மூவாயிரம் செலவாயிட்டே இருக்குது அப்படின்னு தான் வந்து பெரும்பாலும் சொல்றீங்க. உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள்ல இந்த மருத்துவத்தால வந்து எல்லா நோயுமே வந்து விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. குறிப்பாக வந்து இந்த குடும்ப பிரச்சனைக்குள்ள மூன்றாவது நம்பரை வந்து தலையிடாம பாத்துக்குங்க. இப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படிங்கும் போது அது வந்து இந்த இரண்டு பேருமே பேசி சமாதானம் பண்ணிக்கிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தேவையில்லாத மூன்றாவது நபர், அது வந்து பெண்ணினுடைய அப்பாவோ அம்மாவோ ஆணினுடைய அப்பாவோ அம்மாவோ இவங்க உள்ள வந்து அந்த பிரச்சனைக்குள்ள உள்ள வரும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையா வந்து வெடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனையை நாலு செவத்துக்குள்ள நீங்களே வந்து சமரசம் பண்ணி நீங்களே பேசி முடிச்சுக்கிங்க. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய குடும்பங்கள்ல இந்த மாதிரி வந்து தேவையில்லாத நபர்கள் உள்ள வர்றதுனால தான் வந்து மிகப்பெரிய அது கடைசி வரை டைவர்ஸ்லயே போய் முடியிற அளவுக்கு வந்து மிகப்பெரிய பிரச்சனையாயிருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தவிர்த்துக்குங்க. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வளமாக இருக்கும்.